சாத்தூரில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் அதிமுக சார்பில் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அறிமுகம் மற்றும் ஆலோசனை கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சாத்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராஜவர்மன் மற்றும் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கூட்டத்திற்கு விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கி பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை அறிமுகம் செய்து மற்றும் நிர்வாகிகளின் செயல்பாடுகள் குறித்தும் ஒவ்வொரு பூத்திற்கு ஒன்பது நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்களை ஒன்றிய கழக நிர்வாகிகள், நகர கழக நிர்வாகிகள் அனைவரும் பார்வையிட்டு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாம் வெற்றி பெற வேண்டும். அதற்கு தேவையான அனைத்து முன் உழைப்புகளையும் நாம் செய்தால்தான் அடுத்த வரும் காலங்களில் நாம் வெற்றி நோக்கி செயல்பட முடியும் என்று மாவட்ட செயலாளர் இந்த ஒன்பது பேர்களுடைய செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசினார்.
வீணாயினா ரவிச்சந்திரன் அவர்கள் அங்கே படை திரளட்டும், தடை விலகட்டும், வீரம் விளையட்டும், வெற்றி போகட்டும் என்று தொண்டர்களை அரவணைத்து வைத்திருக்கின்றார். அதே போல அங்கே சந்திரன் புதிதாக ஒன்றியக்கார பதவியேற்றிலிருந்து இயக்கத்திற்கு முத்தாய்ப்பாக இந்த இயக்கத்திற்கு வலுவை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தந்தை பணக்குடி ராஜா போன்றவர்கள் தெரியும் இன்னைக்கு அந்த ஒன்றிய காலத்திலே எப்படி இருக்கிறது என்பது. அதே போல அங்கே காரியாபட்டியிலே அருமையண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் அங்கே ஜெயபெருமானன் அவர்கள் இருக்கிறார். அங்கே தோப்பூர் தம்பி தோப்பூர் களப்பணியாக இருந்தாலும் சரி, நிர்வாகிகளை ஏற்றி வருவதாக இருந்தாலும் சரி, அவரை நான் பேச வேண்டும் என்பதற்காக பேசவில்லை. உண்மையிலே மனச்சாட்சிப்படி அவரை நாம் இந்த நேரத்திலே பாராட்டத்தான் வேண்டும். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களப்பணியாற்றி அவர் வந்து மாவட்ட கழக செயலாளருக்கு அன்றைக்கு அருப்புக்கோட்டையிலே கூட்டத்தை
ஆக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய பணி அவசியம். உங்களுடைய பணி கண்டிப்பாக இதிலும் நீங்கள் முத்திரை பதிக்க வேண்டும் என்று உங்களிடத்திலே நான் கேட்டுக்கொண்டு, ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது.
கருத்து இருந்தாலும் நான் களத்திலே ஒற்றுமையோடு இருந்து பணியாற்றினால் வெற்றி என்பது நமக்கு சாதாரண விஷயம் கிடையாது, நமக்கு லேசான விஷயம். வெற்றி என்பது நாம் ஒற்றுமை இருந்தால் நம்மளை அழிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் நம்ம பக்கத்திலே இருக்க முடியாது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். அதே
இன்னும் விரைந்து செயல்பட வேண்டிய நேரம். இன்னும் இருக்கின்ற நான்கைந்து மாதங்களில் தேர்தல் நமக்கு வர இருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு கழகத்தினுடைய பணிகளெல்லாம் விரைந்து முடிக்கப்பட வேண்டும். இன்னும் வீறு கொண்டு இந்த பணிகள் செயல்பட வேண்டும் என்பதற்காக அண்ணன் அவர்கள் நிறைய அறிவுரைகளை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த பணிகள் நடைபெற இருக்கின்றன. முதலிலே சாத்தூருக்கும் அருப்புக்கோட்டைக்கும் திருச்சுழிக்கும் அண்ணன் அவர்கள் வந்தபோது எத்தகைய எழுச்சிமிக்க வரவேற்பை நாம் வழங்கினோம் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதற்காக உழைத்திட்ட அனைவருக்கும் ஒன்றிய கழக செயலாளர்கள், நகர் கழக செயலாளர்கள், பேரூர்.
அவர்களுக்கும் எஸ் நாகராஜன் அவர்களுக்கும் மற்றும் இந்த பணி தலைமையேற்று செய்ய இருக்கின்ற அந்த.